ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய Annapoorna Stotram - Sloka 6. உர்வி சர்வஜனேஸ்வரி ஜயகரி மாதா கிருபாசாகரி வேணி நீலசமானகுந்தலதரி நித்யான்னதானேஸ்வரி சாக்ஷான்மோக்ஷகரி சதா சுபகரி காஷிபுராதீஸ்வரி பிக்ஷாம் தேஹி கிருபாவலம்பனகரி மாதான்னபூர்ணேஸ்வரி. அம்பாள் எப்படி இருக்காளாம்? உர்வி. உர்வினா இந்த பூமி. நமக்கு எத்தனை வளங்களை அள்ளி கொடுக்கறது இந்த பூமி. நம்ம சாப்பிட்ற உணவுக்கு தேவையான அத்தனை சமாச்சாரமும் அத்தனை செல்வங்களும், கடலுக்கடியில் எத்தனையோ வைரங்கள் வைடூரியங்கள், எத்தனை சமாச்சாரமும், நம்ம கம்ஃபர்டபுளாக வாழறதுக்கான அத்தனை வஸ்து, உணவு, முக்கியமாக உணவு அத்தனையும் நமக்கு பூமியிலேருந்து தான் வருது. இத்தனை விருட்சங்களும் இத்தனை செடி கொடிகளும் இத்தனை விலங்குகளும் இல்லாட்டினா, இத்தனை பறவைகளும் இல்லாட்டினா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அம்பாள் இந்த பூமி ஸ்வரூபமாக இருக்கா, பொறுமையாக இருக்கா. உருவி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா? அந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல எல்லாரையும் நம்ம என்னெல்லாமோ பண்ணுறோம். ஆர்கியாலஜிக்கல் சர்வேங்கிறோம், பயங்கரமாக தோண்டி எடுக்கிறோம், பூமியை பாழ் பண்ணுறோம், பிளாஸ்டிக்கை போடுறோம், எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கா. நம்ம பூமியில் ஒரு பிளாஸ்டிக் குப்பையை தரையில் போட்டாலும் அதை நம்ம வந்து அம்பாளுக்கு, நம்ம அம்பாள் மேலே நம்ம ஒரு போடுவோமா, ஒரு பிளாஸ்டிக் குப்பையை தூக்கி போடுவோமா அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். தரையில் எச்சல் துப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள் சமாச்சாரங்கள் எல்லாம் நம்ம பூமியை சுத்தமாக வச்சுக்கணும். தேவையில்லாமல் நம்ம பொல்யூட் பண்ணக்கூடாது. ஒரு நீர்நிலைகளுக்கு போனால் எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கணும். உருவி இந்த என்டையர் கிரியேஷனாக இந்த பூமியாக அம்பாளே இருக்கா. நம்ம குழந்தைங்களுக்கு முக்கியமாக சொல்லித்தரணும்.
பள்ளி குழந்தைங்களுக்கு குப்பையை குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடு, தேவையில்லாமல் பிளாஸ்டிக்கில் ஒரு சமாச்சாரத்தை வாங்காத, எல்லாம் இயற்கை சார்ந்த பொருளாக இருக்கட்டும், தேவையில்லாமல் உணவை வீணடிக்காத, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பூமி மாதா நமக்காக இந்த உணவை வழங்கி இருக்கிறாள், அதனால அதை வேஸ்ட் பண்ணாத, பிரசாதமாக உட்கொள் அப்படின்னு நம்ம சொல்லித்தரணும். உர்வி சர்வ ஜனேஸ்வரி, சர்வஜன ஈஸ்வரி, எல்லாருக்கும் அவள் தலைவியாக இருக்கிறாள். ஈஸ்வரினா தலைவி, ஆளும் திறன் கொண்டவள் தான் ஈஸ்வரி. நம்ம எல்லாரையும் கைட் பண்ணிட்டு இருக்கா. எத்தனையோ விஷயங்கள் பண்ணுறோம், ஒரு ஒரு நாளும் எத்தனையோ விஷயங்களை முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது. சரியான முடிவான்னு தெரியல. ஒரு குழந்தைய ஸ்கூல் மாற்றுறதுலேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம இடம் பெயர்ந்து செல்லும் பொழுது, வாழ்க்கையில் பெண்களுக்கு திருமணம் ஆகும்போது எத்தனையோ விஷயங்கள், ஒரு வேலை மாற்றத்துலேருந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறோம். புதுசாக ஒரு ஹேபிட் ஸ்டார்ட் பண்ணோன்னா கூட இதில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்லாம் யோசிக்கிறோம் நம்ம. அதனால சர்வ ஜனேஸ்வரி, எல்லாத்துக்கும் அம்பாள் தான் நமக்கு கைடிங் ஃபோர்ஸாக இருக்கா, அவளே தலைவியாக இருக்கா, அவளுடைய முடிவு தான் நடக்கும். சுவாமி சித்பானந்தர் சொல்வார், நான் வந்து ஒரு பிளான் போடுறேன், அந்த பிளான் வந்து பகவானோட பிளான்ல இருந்ததுன்னா அது நடக்கட்டும் அப்படின்னு. எல்லா பிளானும் பகவானோடது. நம்ம பிளான் பண்ணுறோம்னு நினைக்கிறோம், ஆனால் இது எல்லாத்தையும் வழி நடத்தக்கூடிய திறன் யாருக்கு இருக்குன்னு கேட்டால் பகவானுக்கு தான் இருக்குது. அதனால நம்ம எல்லாத்தையுமே அப்படி ஃபைனலாக எதையும் வச்சுக்கூடாது. அதே சமயம் பிளானே இல்லாமலும் வாழ்க்கையை நடத்தக்கூடாது. We should never fail to plan. Plans can fail. ஏன்னா அது பகவானுடைய லிஸ்ட்டில் இல்லைன்னு அர்த்தம். Plans can fail, but we should never fail to plan. அதனால் எப்போ நம்ம பிளான் பண்ணி நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக பகவான் கொடுத்த காலம், பகவான் கொடுத்த இடம், பகவான் கொடுத்த பொருள் எல்லாத்தையும் நல்ல விதமாக யூஸ் பண்ணி நல்லபடியாக நமக்கும் சமுதாயத்திற்கும் பிரயோஜனப்படும்படியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதற்கு அம்பாள் நமக்கு கைடிங் ஃபோர்ஸாக இருப்பா, நம்மை வழி நடத்துவாள். சர்வஜன ஈஸ்வரி, அவளே தலைவி. ஜெயகரி, நம்ம எடுக்கிற எத்தனை சமாச்சாரங்களையும் வெற்றியை வழங்குபவள் அவளாகவே இருக்கிறாள். அதனால் நம்ம குதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆஹா பாத்தியா சாதிச்சிட்டேன், இந்த கம்பெனி ஆரம்பித்தேன், இவ்வளோ கோடி சொத்து நான் சம்பாதிச்சிட்டேன், இத்தனை பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டுருக்கேன். இல்லை, அம்பாள் வேலை வாய்ப்பு கொடுக்க வைக்கிறா. எல்லாத்துலேயும் நம்ம ஹம்பிளாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். பணிவை வெளிப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஜெயகரி யாரு? அம்பாள் தான் ஜெயகரி. எல்லாரையும் ஜெயம் பண்ண வைக்கிறது யாரு? அவள் தான். ஒரு கதை உண்டு, உபனிஷத் கதை. அதாவது தேவர்கள்லாம் வந்து அசுரர்களை வென்ற பின்னார பயங்கரமாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்களாம். தேவேந்திரனுக்கு ஒரே கர்வம் வந்தது, நம்மளை இனிமே யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எப்படி சாதிச்சிட்டோம் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு யக்ஷஸ் வடிவில் இந்திரனுடைய சபைக்கு வருகிறார். இப்போ ஒரு ஒளி ஸ்வரூபமாக வரார், அப்படி ஜோதியாக இருக்கார். திடீர்னு யாரா அது வந்திருக்கிறது அப்படின்னோடனே அக்னியை அனுப்பி இந்திரன் போய் பாரு, அக்னி போய் பாரு, யார் அது என்னன்னு பாருன்னு கிட்டக்க போனால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த யக்ஷஸ் வந்து ஒரு சின்ன துண்டு புல்லை தூக்கி தரையில் போட்டு உன்னால் முடிஞ்சால் இதை பேர்ன் பண்ணேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யக்ஷஸ் வந்து சொல்கிறது. அப்போது வந்தது சிவபெருமான் இல்லையா, அக்னியால் ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியல, அதை வந்து எரிக்கவே முடியல. அடுத்து திரும்ப வாயு வர்றார், முடிஞ்சால் அதை அசைச்சு பாரேன் அப்படின்னு. அவரும் பயங்கரமாக பலத்தால் அசைச்சு பார்க்குறார், அந்த புல்லை லைட்டாக கூட அசைக்க முடியல. ஸோ அவனும் அவனுடைய கர்வத்தை இழந்து திரும்ப போகிறான். இந்திரன் வந்து யாருடா அது, யார் அப்படி வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போக ட்ரை பண்ணினோன்னு அந்த யக்ஷஸ் வந்து டிஸப்பியர் ஆகிடுறது. இப்போ ரொம்ப வரியாகி அம்பாள் இடத்துல போய் பிரார்த்தனை பண்ணுறான். நான் அந்த அளவுக்கு கூட லாய்க்கு இல்லையா, இந்த யக்ஷஸ் வந்து கிட்டக்க வந்தோம் நான் பார்க்க போகணும்னு நினச்சேன், கடைசியில் இப்படி ஆயிடுத்தே அப்படின்னோடனே தேவி சொல்கிறா, அம்பாள் சொல்கிறா, அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான் தேவேந்திரன். அப்போ சொல்கிறா வந்து நீ வந்து நிறையா தபஸ் பண்ணு, நீ வந்து அம்பாளை பார்க்கறதுக்கே தேவேந்திரன் நிறைய தபஸ் பண்ணுறான், நிறையா ஹ்ரீம் ஜபம் பண்ணுறானான், ஹ்ரீம் ஜபம் பண்ணுறான், நிறைய ஹ்ரீம் ஜபம் பண்ணி, ஹ்ரீம்ங்கிறது ஏகாட்சர மந்திர ஜபம், இதை நிறையா பண்ணி நிறையா தபஸ் பண்ணோன்னா தேவி அப்பியர் ஆகிறா. தேவி தர்ஷனம் கொடுத்தோன்னா ஏமா இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, நீ இந்த மாதிரி உன்னுடைய கர்வத்தினால தான் நீ இவ்வளவு கஷ்டப்பட்ட, அதனால் வந்து நீ உண்மையாக புரிஞ்சுக்கணும், நீ வந்து இந்த போரில் நீ வெற்றி அடைஞ்ச, அசுரர்களை நீ வதம் பண்ணின, அவர்கள் மேலே நீ வந்து ஜெயிச்ச இந்த போரில் அப்படின்னு சொன்னால் அது உன்னுடைய ஓன் பவர் கிடையாது, இது உன்னுடைய ப்ராவஸ் கிடையாது, யாருடைய விஷயம் இது, என்னுடைய சக்தியின் மூலமாக இது நடந்தது. இந்த பணிவை நீ எப்பவும் கற்றுக்கணும், பணிவை என்றைக்கும் நீ பின்பற்றணும், நீ என்றைக்கும் கர்வம் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து எல்லா தேவர்களுக்கும் நல்ல மந்திர ஜபம் சொல்லி கொடுக்குறா. அப்புறம் வந்து எல்லாரும் பணிவோடு இருங்கள்னு சொல்கிறா, அவங்களுக்கெல்லாம் நிறையா அனுகிரகம் பண்ணுறா. அதனால ஜெயகரி அப்படின்னா எப்பவுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், என்ன ஜெயமாக இருந்தாலும் அது யாருடைய ஜெயம், அம்பாள் நமக்கு கொடுக்கின்ற ஜெயம்ங்கிறத மறக்கக்கூடாது. மாதா முதல் நாமமே லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே ஸ்ரீ மாத்ரே நமஹ. அம்பாள் அனைவருக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பீயிங்ஸ்க்கும், யாரு அத்தனை உயிர்களுக்கும் அன்னையாக விளங்குபவள் அந்த அன்னபூர்ணா தேவி. அவள் தான் வந்து எல்லாருக்கும் உணவை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறாள். நம்ம ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், மறந்தே போயிடுறோம் இந்த உணவுனுடைய மகத்துவத்தையும். சும்மா சும்மா கடைசியில் போய் ஜங்க் ஃபுட்டையும் தேவையில்லாத சிப்ஸ் பேக்கெட்டையும் அதையும் வாங்கி சாப்பிட்டு நம்ம வயத்தை ரொப்பிக்கிறோம். உணவுங்கிறது எவ்வளோ உயர்ந்த விஷயம். உணவுக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. நல்ல உணவை உட்கொள்ளும் பொழுது நம்முடைய எண்ணங்களும் சாத்வீகமாக நல்ல பிரயோஜனப்படும்படியாக இருக்கும்.
ரொம்ப காரசாரமாக வெளியில் போய் ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம்னு சொன்னால் பரபரப்பாக இருப்போம், ராஜசிக்காக இருப்போம், நம்மளால் காரியங்களை தெளிவாக சிந்தித்து செயல்பட முடியாது. அது நம்ம வாழ்க்கையில் பார்க்கலாம், அனுபவபூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரு உண்மை தான் இது. கிருபாசாகரி, அம்பா கருணை கடலாக இருக்கா. கருணை குளம்லாம் இல்லை, கருணை ஏரிலாம் இல்லை, கருணை கடலாக இருக்கா, சாகரமாக இருக்கா, ஓஷனாக இருக்கா. அனைத்து கடல்களும் சங்கமிக்கின்ற ஓஷனாக இருக்கா. அதாவது கிருபாசாகரம், கிருபாசாகரியாக அம்பாள் இருக்கா. அப்புறம் வேணி நீல சமான குந்தலதரி, ரெண்டு பாடம் இருக்குங்க, பாட்டபேதம் உண்டு. குந்தலஹரின்னு சில இடத்துல இருக்கும், குந்தலதரின்னு இருக்கும். வேணினா அம்பாளுடைய தலைமுடி அது எப்படி இருக்கு, அம்பாளுடைய தலைமுடி எப்படி இருக்கான், நீலம் அப்படின்னா இண்டிகோ ஃப்ளவர்னு அர்த்தம். அந்த இண்டிகோடைய நிறத்துக்கு ஈக்குவலாக இருக்குது, அதுக்கு சமானமாக இருக்குது. குந்தலதரி, அதனை அப்படிப்பட்ட பிரைட்ஸ் வந்து எப்படி இருக்கான், லதரின்னு அதை தாங்கியவளாக இருக்காள் அப்படின்னு பேர், அப்படின்னு அர்த்தம். லஹரி அப்படின்னா வேவ்ஸாக இருக்கான். அம்பாளுடைய ஹேர் வந்து நிறைய படங்களில் நம்ம பார்க்கலாம். அம்பாளுடைய திருவுருவ படங்களில் அன்னையின் திருமுடி வந்து அப்படியே ஃப்ளோ ஆயின்னு இருக்கும், அலை போல இருக்கும், கண்ணங்கருக்க இருக்கும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதை நம்ம தியானம் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம மனசில் தியானம் பண்ணும்போது அம்பாளுடைய திருமுடி எப்படி இருக்குன்னு நம்ம யோசிக்கும் பொழுது வேணி நீல சமான குந்தலதரி அப்படின்னு நாம வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் நித்திய அன்னதானேஸ்வரி, எப்பவும் அம்பாள் என்ன பண்ணிட்டு இருக்கா, நமக்கு சாப்பாடை கொடுத்துட்டே இருக்கா, உணவை வழங்கிய வண்ணம் இருக்கா. அப்படிப்பட்ட அன்னபூர்ணாதேவி. சாக்ஷான் மோக்ஷகரி, சாக்ஷாத்து மோக்ஷத்தை வழங்குபவளாக அன்னபூர்ணாதேவி இருக்கா. அதாவது ஒரு பெரிய சுவாமிஜி கிட்ட, ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த ஒரு துறவி கிட்ட போய் ஒருத்தவங்க கேட்குறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய நம்ம படித்து சாஸ்திரங்கள்லாம் படித்து குருமுகமாக படித்து நம்ம அந்த ஞானத்தின் மூலமாக தான் மோட்சத்தை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காசியில் வந்தாலே மோட்சம், இங்கே செத்து போனாலே மோட்சம்னு இது ரொம்ப ஷார்ட்கட்டாக இருக்கே, அப்போ எல்லாரும் காசிக்கே வந்துடலாமேனா அவர் சொல்கிற ரெண்டுமே உண்மைதான். எப்படி அது சாத்தியம் அப்படின்னா, இந்த காஷி நகரத்தில் என்ன பண்ணுறாளாம் வந்து அம்பாள் வந்து யாரெல்லாம் அங்கே இறக்க இருக்காங்களோ, சாகும் தருவாயில் இருக்காங்களோ அவங்களுடைய தலையெடுத்து தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு சிவபெருமானே அவங்களுக்கு வந்து காதில் வந்து ராமராமா அப்படின்னு சொல்லி தாரக நாமத்தை சொல்லி, அப்புறம் பைரவர் வந்து அவருடைய அவங்களுக்கு என்னெல்லாம் இனி பிறவிகள் இல்லோ அதெல்லாத்தையும் கம்ப்ரஸ்டாக வந்து பண்ணி அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாதபடி, இனிமேல் பிறவிகளே இல்லாதபடி அவங்களுக்கு பண்ணிடுறார்.
அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கண்கூடாக பார்த்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அங்கே போய் பார்த்தா அவர் காஷியை விசிட் பண்ணும்போது அவரே அவருடைய கண்களாக பார்த்து சொல்கிறார், நானே என் கண்களால் பார்க்கறேன், இங்கே சாகக்கூடிய அத்தனை உயிர்களும் மோட்சத்தை அடைகின்றன, அப்பேற்பட்ட இடம் இந்த காஷி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய சாகப்போகிற நிலையில இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய தலையையும் அம்பாளே தன்னுடைய மடியில வச்சுட்டு அவங்களுக்கு மோட்சத்தை வழங்குறா. அதனால சாட்சாத் மோட்ச ஸ்வரூபமாகவே அம்பாள் இருக்கா. அந்த என்ன ஞானம் கிடைக்கணுமோ அதை சிவபெருமானே அங்கே உபதேசிக்கிறார் அப்படின்னு தாரக நாமம் சொல்லி உபதேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞானிகள் பார்த்து சொல்றாங்க. நமக்கு இதை நாம வந்து அவங்க மேல இருக்கிற ஸ்ரத்தையினால நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். சாக்ஷாத் மோக்ஷகரி, அம்பாள் சாக்ஷாத் மோக்ஷஸ்வரூபமாகவே இருக்கிறாள், நமக்கு மோட்சத்தை வழங்குகிறாள். சதா சுபகரி, எப்பவும் நமக்கு மங்களத்தை அருள்பவளாக இருக்கிறாள். எப்பவும் எல்லா மங்களமும் யாரு அப்படின்னு கேட்டால் மங்கள ஸ்வரூபிணி இல்லையா அம்பாள். நம்ம எடுக்கிற காரியம் எல்லாம் மங்களமாக ஆகணும்னு அவளை நினைச்சிட்டு நம்ம ஆரம்பிக்கணும். என்ன படிக்க உட்காந்தாலும் சரி, ஒரு ஆசனம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னாலும் சரி, ஒரு எங்கே வெளியில் போனாலும் அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போகணும். நம்ம வீட்டையே அம்பாள் வசிக்கின்ற இடமாக நாம் செய்ய வேண்டும். அப்போ நம்ம இதை உணர முடியும். நம்ம டிவி பார்த்தீங்கன்னா என்ன எப்போ சதா சுபகரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம வீட்டை கோயிலாக நாம் கொள்ள வேண்டும். அம்பாள் வசிக்கின்ற வீட்டில் நாம் இருக்க வேண்டும். இது அம்பாளுடைய வீடு அப்படின்னு நம்ம அம்பாளுக்காக நம்ம நேரத்தை கொடுக்கணும். அம்பாளுக்காக நம்ம அந்த இடத்துல அவளுடைய சந்நிதியில் நாம் வசிக்கிற மாதிரி வசிச்சா எப்படி இருப்போமோ அப்படி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். சதா சுபகரி, அப்போ நமக்கு அதை உணர முடியும். எப்பவுமே அம்பாள் நமக்கு சுபத்தை அருளி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத நாம உணர முடியும். காஷி புராதீஸ்வரி, காஷி நகரத்தின் அதீஸ்வரியாக, மிஸ்ட்ரஸாக, கவர்னஸாக அவளே இருக்கிறாள். காஷி நகரத்தின் அதிபதியாக அவளே இருக்கிறாள். அம்மா தாயே, நீ வந்து கருணை கடலா இருக்க, நீ வந்து எங்களுக்கு அவலம்பனம், நீயே அவலம்பனகரி, நீயே எங்களுக்கு இழுத்துணையாக என்றென்றும் உற்ற துணையாக நீயே இருக்க. இதை திரும்ப திரும்ப சொல்லி நம்ம மனசுக்கு புரிய வைக்கணும். மனசுல நல்லா ஏத்திக்க வேண்டிய விஷயம், நம்முடைய உற்ற துணை யாருன்னு கேட்டால் பகவானை தவிர வேற ஒத்தர் கிடையாது இந்த உலகத்துல. எல்லாரும் மாறிக்கொண்டே இருப்பவர்கள். இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு பேச மாட்டாங்க, 10 வருஷம் கழிச்சு அப்படியே நம்ம லைஃப் லாங் நம்ம கூட இருக்கிறவங்கனாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக செத்து போயிடுவாங்க. அதனால என்றென்றும் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய ஒரே வஸ்து அந்த பரம்பொருள் மட்டுமே. அதை நம்ம மனசுல திரும்ப திரும்ப ஏத்திக்கணும். அம்மா அன்னபூர்ணேஸ்வரி மாதா, நீ வந்து கிருபா சாகரியாக இருக்கிறாய், நீயே எனக்கு அவலம்பனமாக இருக்கிறாய், அதனால பிக்ஷாம் தேஹி என்று பிரார்த்தனை பண்றார் ஆதிசங்கரர். மிக அருமையாக இந்த ஸ்லோகத்துல நாமும் இதனுடைய பொருளை உணர்ந்து நாம பாராயணம் செய்யணும்.
உர்வி சர்வஜனேஸ்வரி ஜெயகரி மாதா கிருபாசாகரி வேணி நீலசமானகுந்தலதரி நித்யான்னதானேஸ்வரி சாக்ஷான் மோக்ஷகரி சதா சுபகரி காஷிபுராதீஸ்வரி भिक्षां देहि कृपावलम्बनकरी मातान्नपूर्णेश्वरी। ॐ सर्वं श्रीजगदम्बार्पणमस्तु।